Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ பார்த்தலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்தாதான் தெரியும் நான் எவ்வளோ மன கஷ்டத்தோட குமுறலோட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்பயும் அப்படிதான் ஒரு சிலர் பண்றாங்க, என்ன பண்றது? அது மாதிரி நம்ம வந்து நான் எப்படி வந்து உள்ளுக்குள்ள அந்த சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ள கொழுந்து விட்டு எரிய விட்டு ஒரு விஷயத்த பண்ணணும், அதே மாதிரி உங்களுக்கும் கொழுந்து விட்டு எரியும். இல்லைன்னா இனிமே யாராவது கேட்டாலும் எரியும். அப்ப அதுல இருந்து எப்படி நம்ம ஜக ஜகான்னு அப்படி தாண்டி வர்றதை தான் இப்ப நான் எனக்கு சொல்ல போறேன், சரிங்களா? அதனால இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை பார்க்கும்போது ஒவ்வொரு கேள்விகளையும் என்னைய செகுல்ல அரைஞ்ச மாதிரி இருக்குப்பா அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அதே மாதிரி உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், ஹா நம்மளையும் பார்த்து கேட்டாங்களே இந்த கேள்வியை அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ அந்த கேள்வியில இருந்து நம்ம எப்படி அதை தாண்டி அப்படி போயிடுறது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும். அதனால வந்து தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன், தயவு செய்து பாருங்க ஃபுல்லா. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்ல வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃபர் வந்து ஆடி 20ல இருந்து அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க வந்து ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு ஒரு கெத்தான ஒரு மெசேஜ் போட்டு விடுறீங்க. தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏம்மா எப்பம்மா ஆஃபரை போடுவேன், நீ வேற ஏம்மா இப்படி பண்ற, பவுடர் முடிஞ்சு 4 நாள் ஆகுது அப்படின்லாம் சொல்றீங்க. ஸோ அதனால வந்து நம்மளோட ஆஃபருக்காக வெயிட் பண்ற அத்தனை உள்ளங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா போட்டி அப்படின்றது இருக்குல்ல, நம்ம எந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் அதை அதே மாதிரி இன்னொருத்தர் பண்றது, இந்த மாதிரி போட்டிகள் நிறைய இருக்கு எல்லா விஷயத்துலயுமே. நான் யூடியூப் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ அளவா இருந்த மாதிரி இருந்தது, இப்ப பார்த்தா ஆ அப்படின்னு இருக்குது. அப்ப அதுலயும் போட்டி, எல்லாத்துலயுமே போட்டி இருக்கும். அதனாலதான் இந்த நன்றியே சொல்றேன். நம்மளோட ப்ராடக்ட்டுக்காக வெயிட் பண்ற அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றேன். ஸோ நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்ல பாத்தீங்கன்னா பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே சிறுதானியங்கள் வச்சு பண்றது. ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து சன்லைட்ல ப்ராசஸ் பண்றது. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து 100% நேச்சுரல் ஆர்கானிக் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம எங்களுக்கு நாங்கள் எப்படி பண்ணிப்போமோ அதே மாதிரி தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே பண்ணுறது. ஸோ இந்த ப்ராடக்டோடைய லிஸ்ட் எல்லாமே என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன் பாருங்க. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் இல்லாமல். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே வேணும்னாலும் ஆர்டர் கொடுக்கலாம், இல்லை எனக்கு ஆஃபர் வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆஃபர் வந்து நம்ம 20ஆம் தேதியிலேருந்து கொடுத்துடலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த இதுக்குள்ளே போயிடலாமா? நான் அதாவது சொல்லுவோம்ல, ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன் அப்படின்னு ஒரு டைலாக் வரல, அதே மாதிரி தான் ஒரே ஒரு வீட்டை கட்டணும்னு ஆசைப்பட்டு நான் பட்ட பாடு இருக்கேன், நாங்க பட்ட பாடு இருக்கேன். ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயத்தை அள்ளி தெளிச்சு விடுறாங்க. ஹே இவன் அப்படி கட்டியிருப்பான்டா, ஹே இவன் இப்படி வெட்டியிருப்பான்டா, ஏய் இவன் வெட்டிட்டு வந்து கட்டியிருப்பான்டா.
என்ன ஒருத்தர் நேராக கேட்டுட்டாரு, மகேஷ் இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்காப்ல, எங்கேயாவது அடிச்சுட்டு வந்து கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு.
நிறைய விஷயங்கள். எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து ஒரு சிலர் கேட்டுட்டாங்க. நம்ம வந்து வீட்டுடைய பிளான் காட்டும் போதும் பாத்தீங்கன்னா இம்மா பெருசு என்னத்துக்கு அப்படின்னு என்ன கேட்டாங்க. இவ்வளவு பெருசு எதுக்குங்க, நான் சும்மா ஜாலியா பேசுறேன். ஏதாவது வந்து நான் ஜாலியா பேசுறதுக்கான எதனா வார்த்தைகள் வந்துச்சுன்னா என்ன நீங்க தப்பா எடுத்துக்கப்படாது, ஓகேங்களா?
சும்மா பேசும்போது என் அக்கா தங்கச்சிக்கிட்ட அண்ணன் தம்பிகிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து இவ்வளோ பெருசு எதுக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட் போடுவோம்ல, அப்போ வந்து சிலர் பார்த்துட்டு, ஏ அப்பா என்ன இது இவ்வளோ பெருசா இருக்குது, இதை நீங்க கூட்டி முழுகிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிருவீங்க அப்படின்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் இருக்கீங்க, எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு, இதெல்லாம் ஆடம்பர செலவு இல்லையா அப்படின்னு பேசியிருக்காங்க. கலாய்ச்சும் இருக்காங்க எடுத்து. ஏதோ கஷ்டப்பட்டு எப்படி இருந்துச்சு இதெல்லாம் வந்து இப்ப வீடு கட்டுது, நான் ஒரு வீடு கட்டப்படாதா, இதுல உங்க கண்ணுக்கு என்ன வந்துச்சுன்ற மாதிரிதான். அப்போ வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம செய்யற செலவுகள்ல வந்து ஆடம்பர செலவு, அதாவது தேவையில்லாத ஆடம்பரம், தேவையானது அப்படின்றது இருக்குது. நம்ம தேவையான விஷயங்களை பண்ணாவே வந்து எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு அது ஆடம்பரமா தோணுது. அதனாலதான் அதை வந்து நான் என்ன எழுதி வச்சிட்டேன்னா, தேவையான ஆடம்பரம் தேவையில்லாத ஆடம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருக்கும் போதே நான் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். அப்பவே பாத்தீங்கன்னா என் சோஃபா வேணும், இந்த மாதிரி தான் நம்ம டிவி மட்டும் இங்க இருந்து வாங்கினது, மத்த எல்லாமே பாத்தீங்கன்னா அங்க இருந்தது ஆல்ரெடி. அங்க போய் என்னெல்லாம் ஒரு சிலர் கேட்டாங்க, என்ன வீடு இத்துணுண்டா இருக்குது, பொருள் மட்டும் பெருசு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் வேற வீடு லீஸுக்கு போயிடுவேன், நான் வேற வீடு கட்டிடுவேன் இப்படின்னு நான் சொல்லும் போது கூட அப்ப பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க? ஏதோ நம்ம ஆரம்பத்துல இருந்து இந்த சொல்லுவாங்கல்ல, சும்மா உட்காந்து தின்னுட்டே கிடக்கு யாருக்கிட்டையாவது எதிர்பார்த்துன்னு, இந்த மாதிரியே ஃபுல்லா நம்மளை வந்து இது பண்றது. அப்ப எல்லாருமே ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போது நாங்க ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க சொன்ன எல்லாத்தையும் அள்ளி போட்டு விறகு மாதிரி போட்டு அதுல புசுக்குன்னு ஒரு நெருப்பை பத்த வச்சு கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டேன். அப்ப ஓகே, இது எப்பவுமே இந்த தீ அணையாம எரிய விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பிரிஸ்கா நம்மளுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து பாக்குறவங்களுக்கு வேணா அது ஆடம்பரமா இருக்கும், நம்மளுக்கு அது அவசியம். உங்களை யாராவது சொன்னாலுமே, ஏன்னா நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறி வர்றோம், நம்மளுக்கு பல ஆசைகள் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க நம்மளை நக்கல் பண்ணியிருப்பாங்க. அப்ப அதை நானும் செய்யறேன்.
இல்லை இப்போ ஆக்சுவலாக வந்து நான் சினிமா சூஸ் பண்ணதே நம்ம வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் கொண்டு வரணுக்கு தான் நான் சினிமா செலக்ட் பண்ணேன். நீங்கள் சினிமாவுக்கு வந்த முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கேளுங்க, என்னோட டேலண்ட் வெளியில் வரணும், நல்லா சம்பாதிக்கணும், படம் பண்ணணும், பெரிய லெவலில் செட்டில் ஆகணும், அடுத்தடுத்த லெவல் போகணும்.
ஆமா.
அந்த இதை தான் நான் எதிர்பார்த்து சினிமாவுக்கு வந்தேன். ஸோ சின்ன பிள்ளையிலேருந்து எனக்குள்ள இருந்த ஒரு விஷயம் தான் அந்த வீடு, கார், இது எல்லாமே.
அதனால வந்து எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இப்போ சைக்கிளே இல்லாதவங்களுக்கு சைக்கிள் வாங்கணும்னு ஆசை இருக்கும், சைக்கிள் வாங்கினவங்களுக்கு ஸ்கூட்டி, ஸ்கூட்டிக்கு அப்புறம் பைக்கு, பைக் அப்புறம் கார், இப்படி நம்ம வந்து நம்மளோட இதை அதிகரிச்சுட்டே தான் போகணுமே. நம்மளுடைய எண்ணங்களையும் வந்து பெருசா வச்சுக்கணும். தேவையில்லாத செலவுகள் பண்ணலையே, நம்ம வந்து ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அது வந்து பெரிய விஷயமா இருந்தாலும் அது எனக்கு தேவை, நான் பண்றேன். இப்ப எதிர்த்தாப்புல நம்மள ஆடம்பர செலவு பண்றேன்னு சொல்றவங்களை நீங்க பாத்துக்கோங்களேன், அவங்களும் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்படி நீ வந்து தேவையில்லாத செலவு பண்றேன்னு நம்மளுக்கு தேவையான விஷயத்த கூட ஒருத்தவங்க வந்து சொல்லும் போது என்னுடைய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு தின்னா நாளைக்கு காலையில வெளில வரப்போறேன்னு தெரிஞ்சுதானே சாப்பிடுறீங்க, அப்படியே சாப்பிட்டாலுமே உயிர் வாழ நான் சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொன்னாலுமே அப்போ ஒரே விஷயத்தையே டெய்லி சாப்பிடுங்க. ஏன் நாக்குக்கு ருசியா வேற வேற எடுத்து சாப்பிடுறீங்க? இத்தனூண்டு நாக்குக்கே அவ்வளோ ஆசை இருக்கும்போது இவ்வளோ பெரிய உருவத்துக்கு எவ்வளோ பெரிய ஆசை இருக்கும். அப்போ அதை புரிஞ்சுக்கணும். என்னடா சிரிச்சுன்னு இருக்க. ஸோ அது வந்து அப்போ அது இருக்கும். நம்ம வந்து நீ எனக்கு செஞ்சு கொடுன்னு நான் கேட்கல, சரிங்களா? இது வந்து பாருங்க, உள்ள கொழுந்து விட்டு எரியிற தீயை கிண்டி விட்டா எவ்வளோ வார்த்தைகள் வருது. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஏன் நான் இவ்வளோ இது சொல்றேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படுத்திருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவங்க கிட்ட நான் டேரெக்டாலாம் பேசவும் மாட்டேன், பதிலும் சொல்ல மாட்டேன், ஆர்கியூமெண்ட்டும் பண்ண மாட்டேன்.
ஆமாம், நம்மள்ட்ட அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறவங்கள்ட்ட அதிகமாக பேசுறது இல்லை.
நான் ஓ அப்படியா, ஆமா யோசிக்கணும் தான் நான் கொஞ்சம் அப்படின்ட்டு வந்துருவேன். அதனால வந்து நம்மளுக்கு அது தேவை, சரிங்களா? அவங்களுக்கு வேணா அது ஆடம்பரமா இருந்துட்டு போனா, ஏன்னா தேவையில்லாத செலவுகளும் ஒண்ணு இருக்கு, அது நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளுடைய எதிரியே நம்மளை வந்து அதுக்கு சொன்னாலுமே யோசிச்சு பார்த்துட்டு ஆமா அது நம்மளுக்கு தேவையில்லாத செலவு தான், அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுல இன்வெஸ்ட் பண்றோம், ஃபியூச்சர்ல வந்து அந்த வீடு நம்ம வாழ்க்கை முழுக்க இருக்க போறது. இன்னொன்று அதை சேல் பண்ணாலும் நம்மளுக்கு அது ப்ராஃபிட் தான். ஆனா தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்ல 100 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு அவங்களுக்காகவே எங்கேயாவது ஒரு செலவு பண்ணிட்டு அதை கொண்டு வந்து ஸ்டேட்டஸ்ல வச்சு அவன் வயிறு எரியட்டும் அப்படின்னு வைக்கிறோம்ல, அது தேவையில்லாது. இப்போ ஒரு டெய்லி நம்ம ஒரு ஃபுட்டு மேலே போய் வெளியில அப்படியே வகை வகையா தின்னுக்கிட்டு இருக்கோம் ஹோட்டல்லே போய் அப்படின்னா அது தேவையில்லாத செலவு. ஏன்னா உடம்புக்கும் பின்னாடி வைக்கணும் ஹாஸ்பிட்டலில் போய், அது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருள்கள், அது ரிப்பேர் ஆகி போயிடும் சீக்கிரம்னு தெரியும், அவன் வச்சிருக்கான்னு நம்ம வாங்குறோம்ல, அந்த மாதிரி ஓட்டுறதுக்கு ஒரு கார், அதை விட்டுட்டு அதிக அதிகமாக மாற்றிக்கிட்டே போறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்றேன். ஸோ நம்மளே பிரிச்சுக்க வேண்டியதான், நம்மளுடைய தேவைகள் தேவையில்லாதது தேவையானது அப்படின்னு அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாது. ஸோ அதுதான் ஒரே கேள்வி கேட்டதுக்கு எவ்வளோ பெரிய ஆன்சர் பண்றான்னு பாக்குறவங்க நினைச்சிருப்பாங்க.
8 நிமிஷம் பேசியிருக்கேன். அடுத்து
அடுத்து குச்சி விஷயம். நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா துளசி செடி இருக்கு இல்லையா, அந்த குச்சி அந்த கட்டையை வச்சு நான் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். இப்போ அதை ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இப்படி அந்த இது வச்சதுக்கு அப்புறம் என்ன விஷயம் சிஸ்டர், யாராவது நல்லது நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரே விஷயம் தான், இப்போ என்கிட்ட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன், யூஸ் பண்ணவங்க மட்டும் சொன்ன ஒரு விஷயம் வந்து, எங்களுக்கு ஏதோ ஒரு பெருசா ஒரு நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு மனசுக்கு. இப்ப துளசியை வந்து என்னால கும்பிடவே முடியலையே, ஆனா நல்லது நல்லதுன்னு நிறைய பேர் சொல்றாங்களே, நம்மளும் வச்சு பார்ப்போம்னு சொல்லி வச்சுட்டேன் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு, அது எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நம்மளுடைய நம்பிக்கை தான். நம்மளுக்கு நிம்மதி கொடுக்குற விஷயத்த நம்ம செய்யலாம். நம்மளுக்கு நிம்மதி இல்லை, அதை செஞ்ச உடனே ஒரு மாதிரி மன உளைச்சலா இருக்கேன்னா அதை சரி இது பண்ணிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். அதனால அது வந்து துளசி குச்சி தானே, நல்லதுதான் நம்மளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கங்கடா அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம வந்து ரொம்ப க்ளோஸ்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கடனாளியாகி அசிங்கப்பட வேண்டியதான் நடுத்தருல நின்னு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்னன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ நம்ம கடன் வாங்குறது வந்து எல்லாருமே கடன் வந்து 2 கோடி வச்சிருக்கிறவங்களும் கடன் வாங்குறாங்க, 2 லட்சம் வச்சிருக்கிறவங்களும் கடன் வாங்குறாங்க, அவங்க அவங்களுடைய தேவையை பொறுத்து. இதுல வந்து நம்மளுக்கு ரொம்ப எமர்ஜென்சி, இந்த நேரத்துல வந்து ஒரு எதை கடன் வாங்கி தான் செஞ்சு ஆகணும், இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்துக்கு நம்ம செலவு பண்ணலாம். அந்த கடன் நம்மளை ஒரு விஷயத்துல வந்து காப்பாத்துது அப்படின்னா நீங்க அதை செய்யலாம். ஆனா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கூட்டாளி பாத்தீங்கன்னா சரி இருக்காது. அந்த கூட்டாளி பாத்தீங்கன்னா அதாவது இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதாவது மெயினா ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே 10 பேர் வச்சுப்பாங்க. அந்த 10 பேருக்கு வந்து கடன் அள்ளி தெளிச்சு விட்டோம்னா இவங்களுக்கு ஏதாவது அதுல கெயின் வருமா என்னன்றது எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி என்னன்னா, இப்ப கூட நாங்க ஒரு வாட்டி அரிசி வாங்கிக்கிட்டு இருந்தோம். அப்ப 2 அம்மா, வயசான அம்மாவை நாங்க பார்த்து தெரிஞ்சவங்க தான். அப்ப அவங்க பார்க்கும்போது என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, இந்த நிறைய வீடேறி வந்து இப்ப கடன் கொடுக்குறாங்கப்பா, அதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு தான் தவிக்கிற மாதிரி இருக்கு, இப்ப அதுக்காக நான் கஷ்டப்பட்டு வேலை போயிட்டு இருக்கேன், அதை கட்டவே முடியல என்னால அப்படின்னு சொல்லி.
என்னன்னா உங்களுடைய ஆசைகளை வந்து தூண்டிடுறாங்க. என்னன்னா இந்த குழுவிலேருந்து கடன் தர்றாங்க, இது வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி உங்க கையில கொடுத்துட்றாங்க.
ஆமா,
நம்ம என்ன பண்றோம், அது முக்கால்வாசி அடைச்சதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு கடன் கொடுக்குறாங்க.
இதுலதான் எனக்கு ஒருத்தவங்க சொல்லி எனக்கு புரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன்.
நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அதில் மாட்டிட்டு முழிக்கிறாங்க அதில்.
ஆமா, இப்ப அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நீங்க அதுல இருந்து கொஞ்சம் சரி பண்ணிக்க பாருங்க. எனக்கு ஒருத்தவங்க எப்படி சொன்னாங்கன்னா, அதாவது இப்போ ஒரு இதுல இருந்து குழுல இருந்து ஏதோ ஒண்ணுத்துல இருந்து நம்ம ஒரு கடன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடனை நம்ம வாங்கிட்டு இப்ப 50,000 வாங்குறோம் அப்படின்னா அதுல ஒரு 30,000 நம்ம அடைச்சிடுறோம். அப்ப பேலன்ஸ் 20 தான் நம்ம கொடுக்கணும். இப்ப இந்த 30,000 நம்ம கரெக்டா கட்டிட்டோம் அப்படின்றதுனால அந்த சைட்ல இருந்து அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வந்து 30,000 கரெக்டா கட்டிட்டீங்க, இப்ப வந்து உங்களுக்கு 70,000 கடன் வரைக்கும் வாங்கிக்கலாம், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளும் என்ன நினைச்சுப்போம், ஓகே இது 70,000 வருதே, இதை வாங்கிட்டு எதனா பண்ணுவோம், எதனா பண்ற தேவை இருந்தா தான் வாங்கணும், வருதேன்ட்டு வாங்கி புட்டு அதுக்கப்புறம் தேவையை பார்ப்போம்னா தின்னு தான் தீப்போம் அதை. அதனால வந்து 70,000 வருதா சரி ஓகே அப்படின்னு நம்மளும் போய் எல்லாத்தையும் சைன் பண்ணதுக்கப்புறம் என்ன தெரியுமா நடக்குது, ஆல்ரெடி நீங்க ஒரு 20,000 கொடுக்கணும், அந்த 20,000 வட்டி அதையும் சேர்த்து ஒரு 25ஓ 30ஓ வச்சுக்கோங்களேன். இந்த 70ல இருந்து நாங்க 30 கழிச்சிருவோம், புரியுதுங்களா? அப்ப பேலன்ஸ் எவ்வளவு வருது, 40. இந்த 40 தான் உங்க கைக்கு வர்ற பணம். ஆனா நீங்க கட்ட வேண்டியது 70,000க்கு வட்டின்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி எனக்கு ஒருத்தவங்க புரிய வச்சாங்க, இதுதானான்றது எனக்கு தெரியாது. பட் இப்போ நான் இப்படி சொன்ன மாதிரி தான் உண்மையாவே நடக்குது அப்படின்னா நீங்க கொஞ்சம் கடனை வாங்காம செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. ஆசைகளை தள்ளி போட்டுக்கலாம். கல்யாணம் ஆன புதுசுலயே சொந்த வீட்டுல இருக்கணும் தான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன். 10 வருஷம் ஆகலையா? அது மாதிரி தான் எல்லாமே நம்ம நினைச்ச உடனே கிடைக்கணும் அப்படின்னா கடன் தான் வாங்கணும். அந்த கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாம அவங்க வந்து கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வாய மூடிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடும். அதனால பார்த்து பண்ணிக்கோங்க.
ஸோ என்னன்னா கடன் அதிகமாக வாங்குற ஆள்கிட்ட பழக்கம் வச்சுக்காதீங்க. நீங்கள் நல்ல திறமையான ஆளாக இருந்தாலும் கடன் வாங்காத இருந்தாலும் உங்களையும் கடன் வாங்க வச்சிருவாங்க.
ஆமா, வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு தான் சொல்லி கடைசியில என்னையும் வாங்க வச்சுட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால பார்த்து. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம்னு எழுதி வச்சிருக்கேன்டா மச்சான், முக்கியமான விஷயம்.
ஆமாம், கடன்காரன்ட்ட அதான் என்னன்னா கடன்காரன்ட்ட எந்த அளவுக்கு நீங்கள் பழக்கம் வச்சுக்காது.
அந்த இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நான் அனுபவிச்சது, அதையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இது வந்து கேள்வி எல்லாம் இல்லை, இதை வந்து ஒரு ஃப்ளோவா நானே சொல்றேன். என்ன விஷயம்னா, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து செலக்டிவா வச்சுப்போம். இப்ப எனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் நான் தேடுவேன் அப்படின்னா, எனக்கு வந்து அவங்க உண்மையா இருக்கணும். என்னை வந்து இதுக்காக தான் இவகிட்ட நான் பழகினேன், இது இவகிட்ட கிடைக்கலன்னா இவளை நம்ம கழட்டி விட்டுடலாம், அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அதை நானே கழட்டி விட்டுருவேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ எதுவுமே எனக்கு அது தேவையில்லை. நம்ம பேசுற உண்மையான அன்புக்காக அவங்களும் அந்த உண்மையா பேசணும் நம்ம கிட்ட, அதை நான் எதிர்பார்ப்பேன். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை செலக்ட் பண்றவங்க ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வசதியானவங்க கிட்ட மட்டுமே பழக்கம் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து ஒரு சிலர் நல்ல மனசோட தான் வச்சுப்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ வசதியானவங்க கிட்ட மட்டுமே நம்ம பழக்கம் வச்சுக்கிட்டா நம்மளுடைய எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். அப்ப அவங்களோட பழகும் போது நம்மளும் உழைக்கணும், நம்மளும் வசதியாகணும், நம்மளும் இவங்களுக்கு ஈக்குவலா வரணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தவங்க வந்து வசதியானவங்க கிட்ட பழகணும்னு நினைச்சாங்கன்னா அது ஓகே தான், நல்ல விஷயம் தான். ஏன்னா வாழ்க்கையில முன்னேறதுக்காக அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வசதியானவங்க கிட்ட மட்டும்தான் பழக்கம் வச்சுக்கணும், அப்பதான் நம்மளை பாக்குறவங்க எல்லாம் ஓ அவங்களோட ஃப்ரெண்டு இவங்க, அதனால இவங்களுக்கும் சேர்ந்து நம்ம மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க.
அதாவது பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், நாரோட சேர்ந்த நாயும் மணக்கும்.
அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல அப்படின்னு நினைச்சு சில பேர் வசதியானவங்க கிட்ட மட்டுமே பழக்கம் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நல்ல குணமா இருந்தாலும் அவங்கள விட்டுப்புட்டு வசதியானவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்க கிட்ட பழக்கம் வச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரே விஷயம் தான் நான் சொல்ல நினைக்கிறேன். என்ன தெரியுமா, இன்னைக்கு நம்மளை வச்சிருக்கிற இடத்துல ஆல்ரெடி அவங்க 10 பேர் வச்சிருந்திருப்பாங்க. அது ஒரு பொறுப்பான விஷயமோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஏதோ ஒண்ணு, அதே இடத்துல அவங்க 10 பேரை வச்சிருந்திருப்பாங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். அப்ப இன்னைக்கு நம்ம இருக்கிற இடத்துல வேற யாராவது இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு வர்றதுக்கு.
ஆமா, அந்த வசதியானவனுக்கு அந்த 10 பேர் கிள்ளுக்கீரை தான். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் அந்த இடத்துல வந்து புள்ளுக்கீரை தான்.
அதனால எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, எப்பவுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு கிடைக்குது, நல்ல சொந்தம் கிடைக்குது, அந்த உங்களுக்காக அவங்க வந்து ஒரு இந்த சந்தோஷமா இருக்கும்போது மட்டும் வந்து சேர்ந்துக்கிட்டு கவலையா இருக்கும்போது தூ தூ போ அப்படின்றாங்களா, அப்படிலாம் பழக்க வேண்டாம். நம்ம ஏதாவது ஒரு மனசு கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம அதை ஷேர் பண்ணா கவலைப்படாத, அதெல்லாம் நீ சூப்பரா வந்துருவேன்னு சொல்ற உறவுகள் கிடைக்கிறது, நண்பர்கள் கிடைக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க. அவங்க கிட்ட எல்லாம் பணத்தை எதிர்பார்க்காதீங்க, பாசத்தை மட்டும் எதிர்பாருங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்தது வந்து இந்த மச்சான், எல்லாரையும் நம்பாதீர்கள் அப்படின்ற ஒரு இது.
ஆமா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்க இல்லை, அடுத்து இன்னொன்று இதோட சேர்த்து இன்னொரு ஜாயின் மெசேஜ் ஒன்று பண்ணியிருந்தோம்.
என்னது?
என்னன்னாக்க, உங்களுடைய பொருளை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சந்தோஷமா இருங்க.
ஆமா,
இப்போ வந்து அடுத்தவனுடைய பணம் கையில் இருக்க அந்த அரை மணி நேரத்தில் அதே பணக்காரனை வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது. அடுத்தவனுடைய காரையும் அடுத்தவனுடைய பைக்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது, ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவிச்சேன், நான் பண்ணலை, நம்மளை சுற்றி இருக்கவங்க பண்ணதை பார்த்து நான் யோசிச்சேன்,
இதெல்லாம் வந்து இதோட சேர்ந்து வர்றதுதான். என்னன்னா, இப்ப என்னோட காரை கொண்டு போய் நான் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறேன், அங்க போய் அங்க விட்டுருப்பா அப்படின்னா அதை இங்க இருந்து ஓட்டி அங்க போறதுக்குள்ள ஒரு இது பண்ணுவாங்க பாருங்க, அவ்வளோ ஒரு இது. அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு அவங்க ஓட்டுறதை நாளைக்கு இன்னொருத்தவங்க ஓட்டுவாங்க அந்த இது, சரிங்களா? அது மாதிரி தான் எப்பவுமே வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, மேலே போனாலும் ஆடக்கூடாது. சில நேரங்கள் வந்து எல்லாருக்கும் மேலேயே கிடச்சிக்கிட்டு இருக்காது, சில நேரம் வந்து சறுக்கலும் இருக்கும். அந்த நேரத்துல கவலையும் படக்கூடாது. எப்ப நம்ம மேல இருந்து தான் இப்படி வந்து திருப்பி எனக்கு மேலே வர தெரியும் அப்படின்ற மாதிரி நீங்க எப்பவுமே ஒரே மனசோட இருந்துக்கோங்க. அதனால வந்து எதுக்கும் கவலையும் படாதீர்கள். அடுத்து வந்து எல்லாரையும் நம்புறது, சகட்டு மேனிக்கு எல்லாரையும் பார்க்குற எல்லாரையும் நம்பி போடுறது, அப்புறம் எதனா சொல்லிட்டான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு உட்காந்து கிடக்கிறது தேவையா இது? அதனால வந்து எப்பவுமே நான் சொல்றது, இன்னைக்கு காலையில கூட ஒரு கடையில நான் இவரை படிக்க சொன்னேன், அழகாக எழுதியிருக்காங்க. அதுல உள்ள அர்த்தங்களை மட்டும் சொல்லிடுறேன். நம்மளுக்கு நேரம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கிற இந்த நேரம் வந்து நாளைக்கு எனக்கு திரும்ப கிடைக்காது. நாளைக்கும் 12 மணி வரும், ஆனா இன்னைக்கு வர்ற 12 மணி நாளைக்கு வராது. புரியுதுங்களா? இன்னைக்கு போச்சுன்னா போச்சுதான். அதனால வந்து நாளை அப்படின்றது வரும், நேற்று அப்படின்றதெல்லாம் வராது. அதனால வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா, எனக்கு அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ வந்து டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச, இப்ப ஏதாவது ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன்னா வேற யாரையோ தேடி போகாத, உன்னுடைய வீட்டுல இருக்கிற உன் குழந்தைங்க கிட்டயே நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
சே இவங்க எல்லாம் பார்த்து பார்த்து அழுத்து போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று இருக்கு.
சும்மாறா.
ஏன்னா அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இப்போ உன்னுடைய குழந்தைகிட்ட வந்து நீ எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றியோ அதே நேரத்தை தான் நாளைக்கு உன் குழந்தைய உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்னே செல்ல வச்சு நோண்டுறோம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன் நேற்று, பார்த்தால செல்லம், ஒரு வீடியோ பார்த்தேன். பஸ்ஸு, அது வந்து அந்த பஸ் எப்படி தெரியுமா இருக்கு, ஃபுல்லாக படுத்துக்கிட்டு ஜாலியாக போகலாம் அப்படி இருக்குது.
கேரவன் மாதிரி
அதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஆசையா இருந்துச்சு, நம்மளுக்கும் இந்த மாதிரி ஜாலியான ஒரு ஃபேமிலி இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்போ ஃபேமிலி ஏதோ ஒன்று ஜாலியா போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு. ஆனா எல்லாருமே பாத்தீங்கன்னா கையில செல்லு வச்சிருந்தாங்க. அப்ப அவ்வளவு பெரிய பஸ்ல போறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
செல்லை வச்சிருந்தாங்கல்ல, எல்லாரும் செல்லை வச்சு ஆளுக்கு ஒரு முக்கத்துல நோண்டிட்டு உட்காந்துருந்தாங்க.
ஆளுக்கு ஒரு பக்கமா, அதை தான் சொல்றேன், எல்லாருமே ஆளுக்கு ஒரு செல் வச்சு ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்ட மாதிரியே தெரியல அந்த இதுல, சும்மா சின்ன வீடியோ தான். அப்ப அதை பார்த்துட்டு ஆமா இவ்வளவு தூரம் ஸ்பெண்ட் பண்ணி போய் என்னத்த பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களாம் வெளியில போனீங்கன்னா ஒரு கேம் எல்லாம் இப்போ ஒரு 10 கேம் எடுத்து வச்சுக்கோங்க, 10 கேமை மாத்தி மாத்தி விளையாடுங்க. கிடைக்கிற நேரத்தை அந்த நேரத்தை வந்து என்ஜாய் பண்ணணும். அந்த நேரத்துலயும் இதே செல்லையே கட்டி அழுவுறதுக்கு எதுக்கு அது? அதனால வந்து குழந்தைங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து வேற யாருக்கிட்டயாவது நம்ம போய் பேசினா நம்மளுக்கு ரிலாக்ஸா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போய் ரொம்ப ஒருத்தர்கிட்ட பழகிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஈஸியா தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல தான் பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல வந்து அவங்களாலே நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஆயிடும். அவங்க டைம் பாஸ் பண்றதுக்கு நம்மளை யூஸ் பண்ணிட்டு விட்டுருவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இப்படி நடந்திருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிட்டு இருப்போம். அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்துச்சு அப்படின்னா நான் அப்புறமா பேசுறேன் உங்ககிட்டன்னு போட்டுன்னு போனை வச்சிருவாங்க, இல்லைன்னா கிளம்பி போயிடுவாங்க. இதே உங்களுக்கு ஒரு வேலை இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல அவங்க ஃபோன் அடிச்சா நீங்க எனக்கு வேலை இருக்கு அப்புறம் பேசட்டா அப்படின்னா கூட அவங்க வைக்க மாட்டாங்க. சில பேர் உங்ககிட்ட பேசிட்டு அவங்கள சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லி முடிச்சுட்டு நம்ம வேலையை கெடுத்து விட்டு தான் விடுவாங்க. அதனால வந்து நம்மளுக்கு கிடைச்ச நேரம் வந்து பொக்கிஷம் மாதிரி, அதை வந்து எல்லாருக்கும் போய் தெரியாம பட்டு பட்டுன்னு செலவு பண்ணாதீங்க. நம்மளுக்காக ஒருத்தவங்க செலவு பண்ணாங்க, அவங்க நேரத்தை, பணத்தை சொல்லலை, பணத்தை எதிர்பார்த்தாலும் யார்கிட்டயும் பழக வேண்டாம். நேரத்தை நம்மளுக்காக ஒரு வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் இதெல்லாம் கொடுக்குறாங்களா, நீங்க பதில் கொடுக்குற தப்பே கிடையாது. நம்மளை வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறவங்களுக்காக நம்ம உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணணும், அழுவணும், கவலைப்படணும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. ஸோ அதனால இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு நடந்திருக்கும், எனக்கும் நடந்திருக்கே அப்படின்றதுனால இதை ஷேர் பண்ணேன். இனிமேல் உங்களுக்கு இது வரைக்கும் நடக்கலன்னா சந்தோஷம், இதை பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் நடக்காமையும் பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே லைஃப் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கும். நம்மளுடைய சந்தோஷம் நம்ம கையில தான் இருக்குது, அடுத்தவங்க கையிலலாம் கிடையாது. அதனால் நீங்கள் உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் நல்லா இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், எங்களுக்காக வேண்டிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஃபருக்காக வெயிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. 20ஆம் தேதியிலேருந்து நம்ம ஆஃபர் போட்டுடலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.